ஹாய்.
ஹாய்.
இடையில வந்து இவருக்கு ஒர்க் பாப்பாலாம் இருக்கனால சுத்தமாக எங்களால் வீடியோவே எதுவும் எடுக்க முடியறதில்ல, அப்லோட் பண்ண முடியறது கிடையாது. ஒரு 2-3 வீக்ஸாகவே நாங்கள் பேசிகிட்டே தான் இருக்கோம், ஏதோ ரீல்ஸாவது எடுக்கலாம்ப்பா, அப்படியே விட்டுட்டோம்ல போடலாம் அப்படின்னு. அவரும் சரி சரின்னு சொல்லிகிட்டே அப்படியே போயிட்டே இருக்கோம்.
அப்படி போயிட்டுருக்கிற டைமில் ஒரு
இப்படி ஒரு வீடியோ எடுப்போன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
இந்த மாதிரி ஒரு வீடியோ வச்சு திருப்பி இந்த ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆக்சுவலாக சொல்லப்போனால் நாங்கள் ரெண்டு பேருமே எந்த அரசியல் கட்சி அந்த மாதிரி இதில் எதுலேயுமே இல்லை. அண்ட் இது ஒரு பாலிட்டிக்கல் வீடியோவும் கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி எதுவும் பார்க்க வேணாம். ஜஸ்ட் ஒரு நேற்று நடந்த அந்த கரூர் சம்பவத்தை ஒரு பொதுமக்களோட பார்வையிலேருந்து நாங்கள் பேசணும்னு நினைக்கிறோம்.
இது பேசலாமா வேணாமான்னு எங்களுக்குள்ளே காலையிலேருந்து ஒரு ஆர்கியூமெண்ட் நடந்துகிட்டே தான் இருக்குது.
டிபேட் போயிட்டே இருந்தது. ஆனால் எனக்கு என்னமோ இதை பேசாமல் இருக்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஏன்னா குழந்தைங்க, பெரியவங்க, பெண்கள்னு எல்லாருமே அந்த கூட்டத்தில் இறந்துட்டாங்கன்னு தகவல் வர வர அவ்வளோ கஷ்டமாக எங்களுக்கு இருக்க ஆரம்பிச்சு. ஏன்னா விஜய் ஒரு ஒரு ஊருக்காக போய் பேச ஆரம்பித்தார் அப்படின்னும், tiruppur க்கு எப்போ வருவார், எப்போ போய் பார்க்கலாம் அப்படிங்கிற
எப்போ வருவார்? ஆக்சுவலி நாங்கள் வந்து tiruppur அடுத்த வாரம் அக்டோபர் 4 வந்து அவர் வரதா இருந்துச்சு.
இப்போ அதை அக்டோபர் 24, 25 சம்திங் மாற்றிட்டாங்க.
சீரியஸாக மாற்றிட்டாங்க. உண்மையாலுமே நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டாக, அது நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன்.
இல்லை, நான் அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தேன் அவங்களுக்கு, இந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசலான இடத்துக்கு பெண்களும் குழந்தைங்களும் போகிறது அவ்வளோ நல்லது இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்லும் போது அவங்களுக்கு அது பெருசாக புரியல. ஆனால் நேற்று அவங்க டிவி பார்த்துட்டு இப்படி அவங்க ரியலைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆக்சுவலாக இவ்வளோ பேர் கஷ்டமாக இருக்குது எனக்கு. குழந்தைங்கள ஒரு ஒரு குழந்தை மேலே குழந்தைய படுக்க வச்சுட்டு ஒரு அம்மா பக்கத்தில் படுத்திருக்காங்க.
நியூஸ் எல்லாம் சுத்தமாக என்னால்
என்னால் நினச்சே பார்க்க முடியல இப்படி ஒரு காட்சியை. யாருனாலையுமே அது முடியாது. எப்படி இது எப்படி நடக்க விட்டாங்க, இது எனக்கு இவங்க மேலே தப்பு, இவங்க மேலே கரெக்டு அப்படிங்கிற பார்வையை தாண்டி
போயிடுச்சு. இனிமேல் யார் மேலே தப்பாக இருந்தா என்ன, கரெக்டாக இருந்தா என்ன,
எனக்கு இப்போ நம்ம ஒரு பொதுமக்களாக என்னென்னா, இப்போது விஜய் மேலே தப்பு, இவ்வளோ இப்படி ஒரு பிரச்சாரத்துக்கு அவர் வர்றது தப்புன்னு பாதி பேரும், டிஎம்கே மேலே தப்பு, அவங்க வந்து சரியாக காவல்துறை வந்து நடவடிக்கை எடுக்கலை, குறுகிய இடத்துல கொடுத்துட்டாங்கங்கிறதெல்லாம் தூக்கி ஓரமாக வச்சுருவோம்.
கரெக்டான போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல,
அந்த பார்வைக்குள்ளே நம்ம ரெண்டாவது போகலாம். முதல்ல வந்து பொதுமக்கள் நமக்கு வந்து ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு பொறுப்புணர்வு வேணும். யாருக்காக போகிறோங்கிறது, நீங்கள் ஓட்டு போட்டுக்குங்க, குடும்பம் குடும்பமாக போய் நீங்கள் கேம்பெயின் நடத்துங்க, அதெல்லாம் வேற. ஒரு பெரிய கூட்ட நெரிசல் வருதுங்கிறது நம்ம டிவியில் பார்க்க முடியுது.
குழந்தைங்களை கூட்டிகிட்டு போகிறது தான் என்னால்.
ஏன் போகிறீங்க, என்ன கேட்டுருவாங்க, மிஞ்சி போனால் கொஞ்ச நேரம் அழுவாங்க, டென்ஷன் ஆவாங்க, கத்துவாங்க, கத்திட்டு போட்டோம். நமக்கு பொறுப்புணர்ச்சி இருக்குது, நமக்கு தெரியும் அந்த மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் ரொம்ப காலங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்போ யாருமே இப்படி ஒரு சம்பவமே நடக்கலை அப்படின்னா பரவாயில்ல. கொஞ்சம் ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி பெங்களூர் ஆர்சிபி ஜெயிச்சப்போ இதே மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து ஒரு 10 பேர் செத்து போனாங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சும் ஏன் உங்களோட ஒய்ஃபு, குழந்தை, 2 குழந்தைய நான் கூட்டிகிட்டு போனேன், என் குழந்தை நான் நல்ல வேளை காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களும், என் குழந்தை செத்து போச்சுன்னு சொல்கிறவங்களும் அவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட யோசனையாக இருக்காதா? ஏன் கூட்டிகிட்டு போகணும் 2 குழந்தைங்கள, என் குழந்தை, உன் பையன், பொண்ணு, வேணாங்க, தப்புங்க. நீங்கள் பார்க்கணுன்னு ஆர்வம் இருக்கிறவங்க டிவியில் பாருங்கள். உங்களோட சப்போர்ட்டை எதில் வேணால் கொடுங்க. நான் விஜய்க்குன்னு சொல்லல, இது டிஎம்கேக்கு இருக்கட்டும், ஏடிஎம்கேக்கு இருக்கட்டும், நாம் தமிழருக்கு இருக்கட்டும், எந்த கட்சிக்கு வேணாலும் உங்களோட சப்போர்ட்டை கொடுக்க முடிகிற வகையில் கொடுங்க. பெண்களையும் குழந்தைகளையும் இந்த மாதிரி கூட்ட நெரிசலான இடத்துக்கு கூப்பிட்டு போகாதீங்க. ஈவன் அது நான் ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாலும் சில கோயிலே கூட்டமான டைமில் கூட்டிகிட்டு போகாதீங்கன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. இந்த விஷயத்தில் அரசியல் சாயம் பூசுறதெல்லாம் தாண்டி இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப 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 நல்லது எல்லாருக்கும். சரி, இப்போது
இப்போ அடுத்து வந்து மாநாடு நடக்குமா நடக்காதா, அவர் வருவாரா வரலையா எதுவுமே எங்களுக்கு தெரியல.
இல்லை மாநாடுங்கிறது எப்படியும் நடக்க தான் போகுது.
பட் சாரி, மாநாடு சொல்ல வரல, இந்த பிரச்சாரம்
இதுக்கப்புறம் பிரச்சாரங்கள் நடக்க தான் போகுது. இதுக்கான விஷயங்கள் என்ன நடந்தாலும் பிரச்சாரம் பண்ணாமல் ஒரு அரசியல் கட்சினால் வந்து ஒரு தேர்தலை சந்திக்க முடியாது. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த பிரச்சாரம் நடக்க போகுது. அடுத்த தடவை வரும்போது உங்களோட சப்போர்ட் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வீட்டிலிருந்து தாராளமாக கொடுங்க.
தயவு செஞ்சு
முடிஞ்சால் ஓட்டு போடுங்க, போகாதீங்க.
குழந்தைங்களை தயவு செஞ்சு கூட்டிட்டு போகாதீங்க.
இந்த இதுக்குன்னு இல்லை, விஜய் கூட்டத்துக்குன்னு இல்லை, கோயில் நெருக்கடியான இடத்துக்கு கூட இல்லை, வேறு ஏதாவது சுற்றுலாத்தலங்களுக்கு கூட நெருக்கடியான இடத்துக்கு உங்கள் குழந்தைகளை கூட்டிகிட்டு தயவு செய்து போகாதீங்க. அதுக்கப்புறம் நிதானமாக நீங்கள் கூட்டிகிட்டு போகலாம். இது எங்களோட ரொம்ப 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 தாழ்மையான வேண்டுகோள். இதை தயவு செய்து பண்ணுங்கள். ஓகே, இப்போ இந்த அரசியல் பிரச்சனைகள்லாம் தாண்டி எங்களுக்கு வந்து பொதுவாக இந்த மாநாட்டில் இருக்கிற சில சந்தேகங்கள் வந்து நாங்கள் சும்மா டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். என்னென்னா, என் ஒய்ஃபுக்கு வந்து இப்படி கரூரில் இப்படி கூட்டம் நடந்துருச்சு, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தோணுது அவங்களுக்கு. என்னோட சில கேள்வி அவங்களுக்கு என்னென்னா, இது மொத மாநாடு, மொத பிரச்சாரம் கிடையாது.
இல்லை, இதுதான் நாங்கள் நேற்றுலேருந்தே இதுதான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி 2 மாநாடு நடந்திருக்கு. 3 மாவட்டத்தில் தானே,
4 5வது மாவட்டம் முடிஞ்சு இது 6வது மாவட்டம்.
6வது மாவட்டத்தில் பிரச்சாரம் நடக்குது. இதுக்கு முன்னாடி நடந்த 5 மாவட்டத்தில் எந்த ஒரு உயிரிழப்பும் கிடையாது. மயக்கம் போட்டாங்கன்றது கூட ரேருன்னு தான் நினைக்கிறேன்.
இருக்கு. மயக்கம் போட்டாங்கங்கிற தகவல் நாங்கள் கேள்விப்பட்டோம். பட் இருந்தாலும் யாரும் இறந்ததா தகவலே இல்லை. நாமக்கல்ல கூட பயங்கரமான கூட்டம், நகர முடியாத அளவுக்கு கூட்டத்தை காலையில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
பார்த்து முடிச்சுட்டு ஈவினிங் வந்த கரூரில் இப்படி ஒரு சம்பவம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட இமேஜின் பண்ண முடியல. அது எப்படி 5 மாவட்டத்தில் நடக்காத ஒரு சின்ன அசம்பாவிதம் கூட நடக்காமல் கொண்டு வந்தவங்கனால கரூரில் ஏன் தடுக்க முடியல?
கரூர்ல நீ பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே நான் வந்து ஃபுல்லாக live ஆக பார்த்தேன் யூடியூப்ல. ஸ்டார்டிங்லேருந்து அந்த அவங்களுக்கு தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்றப்பயே ஒரு மாதிரி கருக்குன்னு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்ற மாதிரி தான் அந்த அட்மாஸ்பியரே அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு போனதுக்கப்புறம் தான் லைனாக நியூஸ் வந்து 10 பேர், 15 பேர், 20 பேர், கடைசியில் 41 வரைக்கும் வந்து நிற்கிது.
இல்லை, அதுலேயுமே சில குழப்பம் இருந்தது. நான் வந்து ஒரு ஒரு நியூஸ் சேனலாக மாற்றி மாற்றி பார்த்துட்டு இருந்தேன்.
ம்.
ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டா எல்லாத்தையும் மாறி மாறி பார்க்கும்போது இந்த நம்பர்ஸ் வந்து ஒரு ப்ராப்பரான காமன் நம்பராகவே இல்லை
ம். மாறிக்கிட்டே இருக்கு. இன்னுமுமே ஒரு சில சேனல்ல 41ங்கிறாங்க, ஒரு சில சேனல்ல 39ன்னு சொல்றாங்க.
சொல்கிறாங்க. அது எப்படி ஒரு இறந்த தகவல் எப்படி நேர்மையாக ஊடகங்களுக்கு தெரியாமல் இருக்கும்? 39ன்னு ஒரு ஊடகத்தில் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு நியூஸ் சேனலில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 31ன்னு போடுறாங்க, இன்னொருத்தவங்க 41ன்னு போடுறாங்க.
41. ம்.
அது எப்படி மரண எண்ணிக்கை வந்து ஒரு 2 மணி நேரம் கேப்பில், ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே அவங்களுக்கு தெரியாமல் போகலாம்.
ம்.
2 மணி நேரம் 3 மணி நேரம் கேப் வரைக்கும் எப்படி ஒரு நியூஸ் சேனலுக்கு இன்னொரு நியூஸ் சேனலுக்கு இவ்வளோ பெரிய டிஃபரன்ஸ் வரும்?
அப்புறம் சில இன்ஸ்டாலலாம் வந்து இது உண்மையா பொய்யா அதெல்லாம் எனக்கு ஜட்ஜ் பண்ண தெரியல. சில இன்ஸ்டாகிராம்லலாம் போடுறாங்க, யார் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்களோ அவங்களே வந்து ஸ்ட்ரக்சர்ல ஏத்திட்டு ஏத்திட்டு போற மாதிரிலாம் காமிக்கிறாங்க. இது ஒரு வேளை அழுதவங்க மயங்கி விழுந்ததா அப்படி கிரியேட் பண்றாங்களா, இல்ல உண்மையாலுமே அது எதுவும் டிராமாட்டிக்கா என்னன்னு தெரியல எங்களுக்கு.
இருக்கலாம். ம். இது ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது. இந்த ஒரு சம்பவத்த வச்சு நெறைய அரசியல் விளையாட்டுகள் இதில நடக்குது. உண்மையா இறந்தாங்களா? உண்மையா இறக்கலையா? இறந்தவங்க யாரு? என்ன நடந்தது? எப்படி நடந்தது? யாரு காரணம்? அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கவே முடியல. ஆனா இதில இந்த இறப்புக்கு நேரடி காரணமா வந்து நம்ம vijay அவர்கள சொல்ல முடியலனா கூட சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா பிரச்சாரத்துக்கு போகாம அவரால இருக்க முடியாது. கண்டிப்பா கூட்டங்களுக்கு போய் தான் ஆகணும். இதே vijay இறங்கி வராதப்போ ஏன் வரல? மக்களை ஏன் பார்க்கல? மாநாடு மட்டும் தான் நடத்துறாரு.
ம் ம் ம்.
தெருவுல இறங்கி வரலன்னு சொன்ன அதே கட்சிகள், தெருவுல இறங்கி வந்ததுக்கப்புறம் சனிக்கிழமை மட்டும் தான் வராரு அப்படிங்கிற ஒரு கூற்ற கொண்டு வந்தாங்க.
சனிக்கிழமை மட்டும்தான் வருவாரா?
சனிக்கிழமை மட்டும் தான் வராருங்கிறவங்களுக்கு, சனிக்கிழமைக்கே அவங்கனால ஒரு வாரத்துல 7 நாள் இருக்கு. ஒரே ஒரு நாள் அவர் வராரு. அந்த ஒரு நாள்ல இவ்வளோ கூட்டம் வரும்னு தெரிஞ்சு, அந்த ஒரு நாளைக்கு பாதுகாப்பு குடுக்க முடியல. இவரு வாரம் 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 முழுக்க வந்தா எப்படி இவங்க பாதுகாப்பு குடுப்பாங்க? எனக்கு அது உண்மையாலுமே புரியல. இது விஜய்யோட ரசிகன் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பொதுமக்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையிலேருந்து எனக்கு அந்த சந்தேகம் இருக்கு. 7 நாள்ல வாரத்துக்கு ஒரு நாள் வராருங்கிற அந்த கேள்விக்கு எனக்கு என்னமோ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள்லயே வந்தாலே தாங்க முடியல அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இங்க இருக்கு. ஒண்ணு இவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு பாதுகாப்பு குடுக்க முடியாத அளவுல.
இன்னொன்னு, இது ஒண்ணும் ஃபர்ஸ்ட் கிடையாது. அவருக்கு இவ்ளோ கூட்டம் வருமா அப்படின்னு நம்ம இது பண்றதுக்கு. 2 மாநாடுலயே நம்ம பார்த்துட்டோம் எவ்வளோ கூட்டம் அப்படின்ற. இங்க இருந்து எங்கெங்கயோ போறாங்க, பஸ் ஏறி ட்ரெயின் ஏறி எல்லாம் வராங்க அவரோட மாநாட்டுக்கு.
உண்ம. அது
சொந்த ஊர்ல நடக்குதுன்னா யார் போகாம இருப்பா?
கண்டிப்பா. அது போக வந்து கூட்ட நெரிசல் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற கணிப்பு இருக்கும்போது, எவ்வளோ கூட்டம் வந்தாலும் தாங்கக்கூடிய இடத்துல தான் வந்து ஒரு அனுமதி குடுக்கணும்.
கொடுக்கணும்.
எனக்கு என்னமோ அது ரொம்ப குட்டியான இடம். மத்த ஊர கம்பேர் பண்ணும்போது ரொம்ப குட்டியான இடத்துல மக்கள் எப்படிங்க ஒரு 5 ஒரு சின்ன டப்பாக்குள்ள என்ன பொருள், எவ்வளோ பொருள் இருக்கணுமோ, ஒரு 10 பொருள் வைக்க வேண்டிய இடத்துல 1000 பொருள் வச்சா அந்த டப்பா உடைய தானே செய்யும்.
ரொம்ப கன்ஜஸ்டடா.
ஒண்ணு டப்பா உடையலாம், அந்த பொருள் பாதிக்கப்படும். இங்க ஆப்வியஸா மக்களுக்கு அந்த பாதிப்பு ஏற்பட்டுருச்சு. பட் எங்களுக்கு நேத்து நைட்டு முழுக்க ஒரு மனசுல ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, vijay இந்த சம்பவங்கள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது ரொம்ப வேகமா அவரு கிளம்பி போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்குள்ள ரொம்ப அதிகமா இருந்தது. என்னால ஏத்துக்கவே அது முடியல. ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஒரு இடத்துக்கு போறோம். ஒரு வண்டியில போறோம். பக்கத்துல ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டா கூட பதறி போய் நம்ம கீழ இறங்கி என்னாச்சு ஏதாச்சுன்னா அவங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல தெரிஞ்சுட்டு தான் திருப்பி வண்டி எடுத்துட்டு நம்ம போவோம்.
அப்படி கிடையாது. அவரு வேணும்னே ஒன்றும் அப்படி போயிருக்க மாட்டார். என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, மறுபடியும் போய் மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டல் ஃபுல்லா கூட்டம் சேரும். இல்ல அவர் ஏதாவது கிரிட்டிசைஸ் கூட வாங்கிக்கலாம், தப்பு இல்லை. கண்டிப்பா மறுபடியும் எல்லாரும் கும்பல் சேரதான் செய்யும்.
இல்லப்பா.
அத மறுபடியும் ஏன் வந்து
நீங்க வந்து எடுத்ததையும் நேரடியா ஆஸ்பத்திரிக்கு கூட போ தேவையில்ல. ஆனா திருப்பி சென்னை கிளம்பி போக வேண்டிய அவசியம் இல்லையே.
கரெக்டு தான். நமக்கு இங்கே தோணுது அப்படின்னா அவருக்கு அது தோணியிருக்காதா, இவ்வளோ செய்து அவருக்கு அது தோணியிருக்காதான்றது தான் என்னோட ஒப்பீனியன். கண்டிப்பாக அவருக்கு
எனக்கு அந்த விஷயத்தில் வந்து எல்லாரும் அவங்களோட கருத்தை பதிவு பண்ணினதுக்கப்புறம் கடைசியாக பதிவு பண்ணதும், அந்த சம்பவம் நடக்கும்போதே அவர் சென்னை கிளம்பி போனதும் என்னமோ என் மனசுக்கு அது ஏற்றுக்கவே இல்லை. இது எப்படியோ இப்போது நம்ம கையை மீறின பல துயர சம்பவங்கள் நடந்துருச்சு. இதுக்கு மேலே இந்த மாதிரி துயர சம்பவங்கள் நடக்காமல் நம்ம தமிழக அரசும் மேற்கொண்டு பிரச்சாரத்துக்கு போகிறவங்களும் பிரச்சாரத்துக்கு போகிற பொதுமக்களும் அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாரையும் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
மேற்கு
மேலும் பல வீடியோக்கள் போடுவோம். இந்த மாதிரி துயர சம்பவங்கள் இல்லாமல் கொஞ்சம் சிரித்து சந்தோஷமாக பல வீடியோக்கள் போடுறதுக்கு ஆசைப்பட்றோம்.
சிரிச்சு போடணும்.
So bye.
Thank you.